வணக்கம் ஆதி அழகு தமிழ்ல இன்னைக்கு நம்ம ஒரு பழமொழி பார்க்கலாம் என்ன பழமொழினா முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் இது ஆதி காலம் தொட்டே பழைய காலத்துல இருந்தே இப்படி ஒரு பழமொழி வச்சுருக்காங்க அதனால நிறைய பேர் என்னன்னா முருங்கையை நட்டால் அது ஏதோ தீய சக்திகள் வந்துருவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி வைக்க மாட்டாங்க பயப்படுவாங்க முருங்கையை வைக்கிற ஆனால் ஆனா அதாவது முருங்கை ஏன் வைக்க மாட்டாங்கன்னா முருங்கை மரம் வைக்க வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்கன்னா முருங்கை வந்து மரம் காத்துலாம் அடிச்சா எழுதுல முறிஞ்சு விழுந்துடும் கோப்பெல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்தோம் இப்போ வீட்டு முன்னாடி இருந்துட்டு அப்படி முறிஞ்சு விழுந்தா அது நல்லதாகவும் இருக்க நல்லா இருக்கு அதே அப்படின்னு சொல்லிட்டுதான் முருங்கையை எங்கேயாவது கோப்பில் எங்கேயாவது வைக்கலாம் ஆனால் வீட்டுக்கிட்ட நடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் இன்னொரு காரணம் என்னன்னா முருங்கையில வந்து அந்த முட்டை அந்த பூச்சிகள் வந்து முட்டை கிட்டு அதுலேருந்து கம்பளிப்பு வந்து கம்பளிப்பு வந்து அந்த இந்த பூச்சி மைக்குட்டின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லலாம் அந்த மைக்குட்டிங்கிற அந்த கம்பளி பூச்சி அது வந்து இருக்கும் அதுக்கு அந்த அது அதுக்கு எல்லாம் ஒரே ரோமமாக இருக்கும் அந்த ரோமம் வந்து நம்ம மேலே பட்டால் பயங்கரமா அரிப்பு எடுக்கும் அது என்ன செய்தாலும் தீராது அதனால தான் அந்த பூச்சிகள் இதனால தான் வீட்டுக்கிட்ட முருங்க வைக்காதுங்க அப்படின்னு இது ஆனால் இந்த பழமொழிக்கு எந்த அர்த்தம் கிடையாது முருங்கையை வச்சாமே முருங்கையோடு போவோம்னா எந்த லாபமும் கிடையாது முருங்கையை வச்சா நஷ்டப்பட்டு அவன் ஒன்றும் இல்லாமல் ஓட்டாங்கி ஆகிடுவாங்கிறது வந்து அர்த்தம் கிடையாது நம்ம அப்படி இருக்கோம் ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னா அது என்ன அர்த்தம்னு பார்ப்போம் அதாவது முருங்கை வந்து முருங்கையில் உள்ள பூ இலை காய் பிசின் முருங்கை பிசின் அப்புறம் முருங்கப்பட்ட எல்லாமே வந்து மனுஷன் பயன்படக்கூடியது அது ஒரு கற்பகத்தருமாதிரி தான் மனுஷனுக்கு பயன்படக்கூடிய ஒரு மரம் அந்த பூவெல்லாம் வந்து அதாவது கற்பம் தெரிக்காத பெண்களுக்கெல்லாம் பாலில் வந்து ஒரு கைப்படி முருங்கைப்பூவை போட்டு கொஞ்சம் கற்கண்டை போட்டு டெய்லி வத்த காய்ச்சி குடிக்க சொல்றாங்க குடிக்க குடிச்சா இப்படி கு அந்த முருங்கைப்பூவை போட்டு குடித்தாலே அந்த இரும்பு சத்து மக்களுக்கு வந்து இரும்புச்சத்து வந்து எவ்வளவு ஏறுறதுனால அந்த குழந்தை இல்லாத பெண்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க அதனால முருங்கைப்பூ உள்ளது அடுத்து முருங்கை இலை வந்து எல்லாருமே சாப்பிட சொல்றாங்க சிறு வயதுல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட சொல்றாங்க ஏன்னா அதுல இரும்பு சத்து இருக்கு முருங்கையில உள்ள அனைத்து பொருட்களும் நமக்கு பயன்படும் முருங்கை பிசுன்னு கூட நமக்கு பயன்படும் முருங்கை காய்ச்சு இல்லவே வேண்டாம் அது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காய் அது இல்லாத இதே கிடையாது இந்த உள்ள அனைத்து பொருட்களும் என்னென்னா அதுல விட்டமின் உப்புக்கள் புரோட்டீன் எல்லாமே நமக்கு சமூகங்க கிடைச்சிடும் நம்ம உடம்புக்கு அதனால தான் அந்த முருங்கை மரம் ரொம்ப பயனுள்ள மரம் இதை வந்து உள்ள உள்ளந்த காய்கள் முருங்கை இலை இதெல்லாம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இளமை காலத்துல நல்லா சாப்பிட்டோம்னா உடம்பும் இளமையாக இருக்கும் நோய் நொடிகள் அண்டாது எந்த நோயும் அண்டாது வயதான காலத்துல மக்களுக்கு வரக்கூடிய கை கால் வலிகள் வராது கால் நிறைய பேர் வயதான முதுமை அடையும் போது அவங்களால நடக்க முடியாம உடம்பு வந்து ரொம்ப இதாகி என்னன்னா நடக்க முடியாம கட்டுல படுக்கையாகிடுறாங்க நடக்கவே முடியாது அப்படின்னாலங்க ஆனா அந்த முருங்கையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து முதுமையடைந்து வயதான காலத்தில் கூட அவங்க கோல் மூண்டி நடக்க வேண்டிய அந்த காலத்தில் கூட அவங்களுக்கு உச்சியோ கம்மோ தேவைப்படாது நடக்கிறதுக்கு மூன்றாம் தான் தேவையப்படாது இரண்டு கால வச்சு ரெண்டு காலார நடந்து கை வீசி நடத்தலாம் வெறுங்கையோடு நடத்தலாம் கையில் கோளுங்கிறது தேவையில்லை அதை தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போகான் வெறுங்கையோட போவான் வெறுங்கையோடு போவான்னா வெறுங்கையை வீசிட்டு அப்படியே போகலாம் நடந்து போகலாம் இதுதான் அந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தம் வணக்கம்